அனைவருக்கும் வணக்கம். புரட்சியாளர் அண்ணல் அம்பேத்கர் அவர்களுக்கு தமிழ்நாட்டில் தான் முதன் முதல்ல சிலை வைக்கப்பட்டது என்று நாம் தமிழர் கட்சியுடைய தலைமை ஒருங்கிணைப்பாளர் சீமான் அவர்கள் சொன்னது பிழையான தகவல் என்று யூட்டன் ஃபேக்ட் செக் பண்ணி போட்டிருக்கு. அது மட்டும் இல்லாமல் முத்துராமலிங்க தேவருக்கு இந்தியாவில் வேற எங்கேயாவது சிலைகள் இருக்கா தமிழ்நாடு தவிர என்று சீமான் அவர்கள் கேட்டதும் தவறு. கொல்கத்தாவில் முத்துராமலிங்க தேவருக்கு சிலை இருக்கு அப்படின்னு யூட்டன் ஃபேக்ட் செக் பண்ணியிருக்காங்க. அதே போல் நான் 5 வயதாக இருக்கும்போது விவசாய போராட்டத்தில் கலந்துக்கிட்டு சிவகங்கை மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தை கம்யூனிஸ்ட் கட்சியோட சேர்ந்து முற்றுகையிட்டேன்னு சொல்லி சீமான் தப்பு, அன்னைக்கு சிவகங்கை மாவட்ட ஆட்சியர் அலுவலகமே கிடையாது என்று ஃபேக்ட் செக் சொல்லியிருக்காங்க. உண்மையிலே நான் சீமான் அவர்கள் சொன்னது பிழையானதா, இந்த ஃபேக்ட் செக் பண்ணியிருக்கிற இந்த யூட்டனுடைய கருத்துக்கள் உண்மையானதா அப்படிங்கிறதான் இந்த காலம் நம்ம தெளிவாக பார்க்க போகிறோம்.
நீதி வழங்கும் போது அண்ணன் தம்பி சொந்தம் பந்தம் பணக்கார ஏழை எதையுமே பார்க்க கூடாதுடா. நியாயத்தை மட்டும் தான் சொல்லணும்.
தமிழ்நாட்டில் இந்திய தலைவர்களாக கொண்டாடப்படுகிற காந்திக்கு, நேருவுக்கு, இந்திரா காந்திக்கு, ராஜீவ் காந்திக்கு, சுபாஷ் சந்திர போஸ்க்கு எத்தனையோ சிலைகள் இருக்கு. அப்படி தமிழ்நாட்டுடைய தலைவர்களாக இருக்கக்கூடிய முத்துராமலிங்க தேவருக்கு, வ.உ. சிதம்பரனாருக்கு, எங்கள் அப்பத்தா வேலுநாச்சியாருக்கு இந்தியாவில் எங்கேயாவது சிலைகள் இருக்கா, முத்துராமலிங்க தேவருக்கு எங்கேயாவது சிலைகள் இருக்கா அப்படின்னு சொல்லி அண்ணன் சீமான் அவர்கள் நேற்று திருச்சியில வ.உ. சிதம்பரனாருடைய நினைவு நாளில் மாலை அணிவித்து மரியாதை செலுத்திவிட்டு பத்திரிகையாளர் சந்திப்பில் கேள்வி கேட்டார். அந்த சந்திப்பில் கேட்ட கேள்வி என்பது பிழையானது. முத்துராமலிங்க தேவர் அவர்களுக்கு கொல்கத்தாவில் ஒரு சிலை இருக்கிறது என்று யூட்டன் அப்படின்னு சொல்லி ஃபேக்ட் செக் பண்ணி போடக்கூடிய உண்மை அறியும் அந்த குழுவை சார்ந்த அந்த டீம் வந்து பரிசோதனை பண்ணி போட்டிருக்காங்க. அண்ணன் சீமான் அவர்கள் கேட்ட கேள்வி என்ன அப்படின்னா, தமிழ்நாடு அரசின் சார்பாக நாங்கள் எத்தனையோ சிலைகளை இங்க சுபாஷ் சந்திர போஸுக்கும் இந்திரா காந்திக்கும் நேருவுக்கும் காந்திக்கும் எழுப்பியிருக்கோம். அதே போல எங்களுடைய தலைவர்கள் சுபாஷ் சந்திர போஸை தமிழ்நாட்டுக்குள்ள அறிமுகம் செய்து சுபாஷ் சந்திர போஸுடைய படைக்கு அதிக நபர்களை அனுப்பிய முத்துராமலிங்க தேவருக்கு எத்தனை சிலைகளை வச்சிருக்காங்க அப்படின்னு ஒன்று மேற்கு வங்காளத்தில் வச்சிருக்காங்கன்னு சொல்லி யூட்டன் சொல்லுது. மேற்கு வங்கத்தில் வச்சது மேற்கு வங்கத்துடைய அரசாங்கமா? மேற்கு வங்கத்தில் இருக்கக்கூடிய தமிழர்கள் நேதாஜி பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் தமிழ்ச்சங்கம் என்கிற ஒரு தமிழ்ச்சங்கம் கொல்கத்தாவில் இருக்கு. அந்த தமிழ்ச்சங்கத்தில் இருக்கக்கூடிய தமிழர்கள், அதாவது பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் பெயரில் இயங்கக்கூடிய ஒரு தமிழ்ச்சங்கம், அந்த தமிழ்ச்சங்கத்தில் இருக்கக்கூடிய தமிழர்கள் இங்க இருக்கக்கூடிய தேவர் அமைப்புகள்கிட்ட நிதி பெற்று, எங்க தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய தேவர் அமைப்புகள்கிட்ட நிதி பெற்று 20 லட்சம் ரூபாயை திரட்டி அவங்க ஒரு சிலையை வச்சு அந்த சிலையை ஃபார்வர்ட் பிளாக்குடைய அகில இந்திய தலைவருடைய வச்சு திறக்க வச்சிருக்காங்க. இது தமிழர்களால் ஒரு தமிழ் தலைவருக்கு தமிழர்கள் வாழக்கூடிய அந்த பகுதியில் திறக்கப்பட்ட சிலையை தவிர வடநாட்டை சார்ந்த மேற்கு வங்கத்தை சார்ந்த ஃபார்வர்ட் பிளாக் கட்சியோ இல்லை மேற்கு வங்காளத்துடைய அரசோ வைக்கப்பட்ட சிலை அல்ல. அதே போல அண்ணல் அம்பேத்கர் அவர்களுக்கு தமிழ்நாட்டில் தான் முத முதல்ல சிலை வச்சது அப்படின்னு சொல்லி சீமான் சொன்னது பொய். அவருக்கு ஏற்கனவே ஒரு உயிரோடு இருக்கும்போதே சிலை வச்சுட்டாங்க, 1940க்குள்ளே சிலை வச்சிருக்காங்க அப்படின்னு சொல்லி யூட்டன் போட்டிருக்காங்க. இல்லை, அண்ணல் அம்பேத்கர் அவர்கள் இறந்த பிறகு முதல் முதல்ல தமிழ்நாட்டில் தான் அவருக்கு நினைவு மண்டபத்தோடு சேர்ந்து ஒரு சிலை வைக்கப்படுகிறது. எங்கன்னா திருச்செந்தூர்ல திறந்து வைத்தவர் கக்கன். அப்ப அண்ணன் சீமான் அவர்கள் சொன்னது முழுக்க முழுக்க சரி. கக்கன் அமைச்சராக இருக்கும்போது அண்ணல் அம்பேத்கர் அவர்களுக்கு இங்க ஒரு மண்டபம் கட்டப்பட்டு அண்ணல் அம்பேத்கர் நினைவு பூங்கா என்று வைக்கப்பட்டு அங்க மார்பளவு சிலையும் இருக்கிறது. அதுபோல தமிழ்நாட்டில் அம்பேத்கர் அவர்களுடைய சிலை இல்லாத ஊரே கிடையாது. அதே போல வந்து சுபாஷ் சந்திர போஸுக்கு அவ்வளவு சிலைகள் இருக்கிறது, காந்திக்கு இருக்கிறது, நேருவுக்கு இருக்கிறது, அதே போல இந்திரா காந்தி இருக்கிறது, ராஜீவ்காந்தி இருக்கிறது. இப்படி எத்தனையோ தலைவர்களுக்கு இங்கே எத்தனை சிலை இருக்க, எங்களுக்கு எங்கெங்க இருக்கு? உடனே யூட்டன் ஒரு சிலையை கொண்டு வந்துருச்சு. ஒரு சிலை தமிழர்களால் தமிழர்களுக்கு தமிழ் தலைவருக்கு தமிழருடைய நிதியில் வைக்கப்பட்ட சிலை. அப்படி கொல்கத்தா தவிர்த்துட்டு வேற எங்கேயாவது முத்துராமலிங்க தேவருக்கு சிலை இருக்கா? தமிழர் வாழக்கூடிய தாராவி பகுதிகளில் முத்துராமலிங்கத்துடைய புகைப்படம் வைத்த இடங்கள் இருக்கிறது. ஒரு தெருவுக்கே முத்துராமலிங்கத்துடைய பெயர் வைக்கப்பட்டிருக்கிறது. தமிழர்கள் அல்லாத இடங்களில் இங்கே நாம வட இந்திய தலைவர்களை கொண்டாடுறதுக்கு தமிழ் தலைவர்களை வட இந்தியர்கள் கொண்டாடல என்பதுதான் சீமானுடைய நோக்கம். ஒரு சொல்ல வந்த செய்தியினுடைய இன்டென்ஷனை புரிஞ்சுக்காம இப்போ இங்க வந்து பெரியாருக்கு சிலைகள் இருக்கு, வட இந்தியாவில் எத்தனை பெரியாருக்கு சிலைகள் இருக்கு? இங்க கருணாநிதிக்கு சிலைகள் இருக்கு, வட இந்தியாவில் எத்தனை கருணாநிதி சிலை இருக்கு? இங்க அண்ணாதுரை சிலை இருக்கு, வட இந்தியாவில் எத்தனை அண்ணாதுரை சிலை இருக்கு? இல்ல இல்ல, அதைத்தான் சீமான் கேட்கிறாரு.
இப்போ நாங்கள் கேட்குறோம், அம்பேத்கரை தமிழ் முதன் முதலாக சிலை எங்கே வச்சோம் தெரியுமில்ல? தமிழ்நாட்டில் தான் அண்ணல் அம்பேத்கர். அம்பேத்கர் அவர்களுக்கு சிலை இல்லாத இடம் இருக்கா? அம்பேத்கருக்கு முன்னவர்களா இல்லையா எங்கள் பாட்டனார் அயோத்திதாசரும் எங்கள் தாத்தா ரெட்டமலை சீனிவாசனும் அவருக்கு இணையான சிந்தனையாளர்கள். அவருக்கு முன்பு ஒடுக்கப்பட்ட, பிற்படுத்தப்பட்ட, வீழ்த்தப்பட்ட இன மக்களின் உரிமைக்கு, அவர்கள் மேலெழுச்சிக்கு, மேம்பாட்டிற்கு சிந்திச்சு செயலாற்றியவர்களா இல்லையா? ஏதாவது ஒரு மாநிலத்தில் எங்கள் தாத்தாக்கள் இந்த நிலத்திலே நீங்கள் மறைச்சிட்டீங்க, அது வேற, எங்கேயாவது வச்சிருக்கீல்ல? சுபாஷ் சந்திர போஸை இந்த தமிழர்களுக்கு அறிமுகப்படுத்தியவன் யார்? எங்கள் தாத்தா தெய்வ திருமகன் தானே. சொல்லுங்க, சுபாஷ் சந்திர போஸ்ன்னு ஒருத்தரை யாரால தெரியும்? அன்னைக்கு வேல்வேல் வெற்றி வேல்னு சுபாஷ் கொண்டு வந்த இந்திய தேசிய இராணுவத்தில் பாய்ந்தவன்லாம் யார்? நாங்கள் தானே. எங்கள் தாத்தாவுக்கு ஒரு படம் இருக்கா? ஒரு சிலை இருக்கா? மேற்கு வங்கத்திலே அது இருக்கா? ஆனால் சுபாஷ்னு பேர் தாங்காத ஒரு தமிழ் பிள்ளை இருக்காண்ணா? சிலை இல்லாத இடம் இருக்கா? படம் இல்லாத வீடு இருக்கா? அப்போ நீங்கள் யோசிச்சு பார்க்கணும். அப்போ எல்லாமே இந்த பேரன்பு, பெருந்தன்மை, ஜனநாயகம், நாட்டுப்பற்றெல்லாம் தமிழர்களுக்கு தான். இது எதுவும் கிடையாது.
அதே போல சிவகங்கை மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தை நான் வந்து முற்றுகையிட போனேன் கம்யூனிஸ்ட் கட்சியோடு சேர்ந்து அப்படின்னு சீமான் சொல்றது பொய். அப்போ சிவகங்கை மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் இல்லை, அது 1980க்கு பிறகாகத்தான் வந்து சிவகங்கை மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் உருவாக்கப்பட்டிருக்கிறது. அப்போ வந்து சீமான் ஐந்தாப்பு படிக்கலை, அவர் 1967 பிறந்தாருன்னா 72லேயே அவர் ஐந்தாப்பு முடிச்சிருப்பாரு அப்படின்னு சொல்லி ஃபேக்ட் செக் பண்ணி போட்டிருக்காங்க.
அண்ணன் சீமான் அவர்கள் குறிப்பிட்டது குறிச்சி சிவசாமி, கம்யூனிஸ்ட் தலைவர் குறிச்சி சிவசாமி தலைமையில் நடந்த விவசாயிகள் போராட்டத்தில் அவர் 5 வயதாக இருக்கும்போது சிறுவனாக அவங்க ஊரை சார்ந்த எல்லாரும் கலந்துக்கிறாங்க, அதில் கலந்துக்கிட்டாரு. அன்றைக்கு ஒருங்கிணைந்த ராமநாதபுரம் மாவட்டத்தில் தான் மாவட்ட ஆட்சியர் அலுவலகம். ஒரு உவமைக்காக, ஒரு புரிதலுக்காக அண்ணன் சீமான் அவர்கள் சிவகங்கை மாவட்டம் சொல்றாரு. இப்போ காமராஜர் பிறந்தது விருதுநகர் மாவட்டத்தை சார்ந்த கர்ம வீரர் காமராஜர் சொல்றோம். அவர் எங்க விருதுநகர் மாவட்டத்தில் பிறந்தாரு? காமராஜர் பிறக்கும்போது விருதுநகர் மாவட்டமே கிடையாது. அவர் விருதுநகர் மாவட்டத்தை பிறக்கலன்னு சொல்ல முடியுமா? அன்னைக்கு ஒருங்கிணைந்த ராமநாதபுரம் மாவட்டம் தான் விருதுநகர் மாவட்டம். புரிதலுக்காக விருதுநகர் மாவட்டம் சொல்றாங்க. இப்போ நான் சொல்றேன், நான் தென்காசி மாவட்டத்தில் பிறந்தவங்கன்றேன். நீ பிறந்தது 1986. தென்காசி மாவட்டம் உருவானது 2022. 2022 உருவாக்கின தென்காசி மாவட்டத்தை நீ பிறந்தேன்னு சொல்ற, அப்படி பிறந்ததே பொய்ன்னு சொல்லுவீங்களாடா? அன்னைக்கு திருநெல்வேலியில் ஒருங்கிணைந்த மாவட்டமாக தென்காசி இருந்துச்சு. இன்னைக்கு தென்காசி தனியாக பிரிஞ்சிருச்சு. வ.உ. சிதம்பரனார் தூத்துக்குடி மாவட்டத்தை சார்ந்தோன்றோம். வ.உ. சிதம்பரனார் பிறக்கும்போது தூத்துக்குடி மாவட்டமே கிடையாது. அன்னைக்கு ஒருங்கிணைந்த திருநெல்வேலி மாவட்டம் தானே, திருநெல்வேலி ஜில்லா தானே. அதுக்காக அன்னைக்கு வ.உ. சிதம்பரனார் தூத்துக்குடியில் பிறக்கலை அப்படின்னு சொல்ல முடியுமா? அதே மாதிரி தான் சீமான் அவர்கள் புரிதலுக்காக சிவகங்கை மாவட்டம் சொல்றாரு. அன்னைக்கு சிவகங்கையும் ராமநாதபுரம் மாவட்டம் தான். இதுக்கு ஒரு ஃபேக்ட் செக். சரி, இதுக்கெல்லாம் ஃபேக்ட் செக் பண்றீங்களே, அண்ணன் சீமானவர்கள் வாயிலிருந்து வரக்கூடிய வார்த்தையை கணிச்சு அதில் வந்து ஒரு புரிதலுக்காக மக்கள் மொழியில பேசும்போது அது பொய் அப்படின்னு நிரூபிற்காக பக்கம் பக்கமாக ஃபேக்ட் செக் பண்ணக்கூடிய இந்த டீமு 1947 இந்தியாவுக்கு சுதந்திரம் கிடைக்கிறது. இந்த சுதந்திரத்திற்கு கர்ம வீரர் காமராஜர் போராடி ஜெயிலுக்கு போயிருக்காரு. தெய்வ திருமணர் முத்துராமலிங்க தேவர் போராடி ஜெயிலுக்கு போயிருக்காரு. கக்கன் ஜெயிலுக்கு போயிருக்காரு. இந்த சுதந்திரத்திற்காக நல்லகண்ணு அவர்கள் போராடி 7 வருஷம் ஜெயிலுக்கு போயிருக்காரு. வ.உ. சிதம்பரனார் போயிருக்காரு, பாரதியார் போயிருக்காரு, சுப்பிரமணிய சிவா போயிருக்காரு, கொடிகாத்த குமரன் போயிருக்காரு. இதே காலகட்டத்தில் அவர்கள் வயதை ஒத்த பெரியாரும் அண்ணாதுரையும் கலைஞர் கருணாநிதியும் 1940-47 காலகட்டத்தில் என்ன பண்ணிக்கிட்டு இருந்தாங்க அப்படிங்கிறத ஃபேக்ட் செக் பண்ணி போட முடியுமா?
ஏன்னா எல்லாருமே சுனா பணம் ஆயிர முடியுமாடா?
என்ன பண்ணிக்கிட்டு இருந்தாங்க தெரியுமா? வான்கோழி, வேலைக்காரி அப்படின்னு இரவு மட்டுமே படிக்கக்கூடிய புத்தகங்களை மாங்கு மாங்குன்னு உட்கார்ந்து எழுதிக்கிட்டு, மாங்கு மாங்குன்னு உட்கார்ந்து பேசிக்கிட்டு, போகாத இடத்துக்கு போய் காசையும் கொடுத்து சரியா நடந்துக்கலன்னு சொல்லி காசை திரும்பி வாங்கிட்டு வந்தாங்கன்னு சொல்லி வனவாசத்துல கண்ணதாசன் சொல்றாரு. எங்களுடைய முன்னோர்களும் எங்களுடைய மூத்தவர்களும் இந்த மண்ணுக்காக போராடி கொண்டிருக்கும் பொழுது ஆபாச கதைகளைத்தான் இவர்கள் எழுதி கொண்டு இருந்தார்களா, இல்லை வேற எதுவும் வேலை பார்த்தாங்களா அப்படிங்கிறத ஃபேக்ட் செக் பண்ணி நீங்க சொல்லுங்க. அதே போல 1949 திராவிட முன்னேற்ற கழகம் ஆரம்பிக்கும் பொழுது அங்கிருந்த ஐம்பெரும் தலைவர்கள் பெயர் பட்டியலில் இல்லாத கலைஞர் கருணாநிதி அவர்கள் எப்படி 1967 அண்ணாதுரை மரணிக்கும் போது முதலமைச்சர் ஆனாரு, அப்ப என்ன வேலை பார்த்தாரு அப்படிங்கிறதையும் கொஞ்சம் ஃபேக்ட் செக் பண்ணி போட்டால் நல்லா இருக்கும். அதே போல கச்சத்தீவை தூக்கி கொடுக்கும் பொழுது கருணாநிதி என்ன பண்ணிக்கிட்டு கிடந்தாரு?
கச்சத்தீவை தாரை வாய்க்கும் போது கருணாநிதி என்ன பண்ணாருங்கிறத கொஞ்சம் ஃபேக்ட் செக் பண்ணுங்க. காவிரிக்காக தமிழ்நாடு அரசின் சார்பில் வழக்கு போட்ட கலைஞர் கருணாநிதியின் தலைமையிலான திராவிட முன்னேற்ற கழக அரசு ஏன் அந்த வழக்கை திரும்பி வாங்கியது? இந்திரா காந்தி அழுத்தம் கொடுத்து திரும்பி வாங்கியதா, இல்லை இந்திரா காந்தியோட இணக்கமா போனால் திரும்பி வாங்கியதா, இல்லை வேற எதுவும் அங்கே நடந்ததா அப்படிங்கிறத கொஞ்சம் ஃபேக்ட் செக் பண்ணி போட்டா நல்லா இருக்கும்.
எந்த லெவலுக்கு இறங்கி அடிமட்ட வரைக்கும் போய் அலசுவோம்.
மிசாங்கிற அடக்குமுறை சட்டத்தில் ஒட்டுமொத்தமான திமுகவும் அன்னைக்கு இருந்த தமிழ் தலைவர்கள் அத்தனை பேரும் கைது செய்யப்பட்டு அந்த கைதுக்கு காரணமாக இருந்த இந்திரா காந்தியை பழிவாங்க வேண்டிய திமுக மீண்டும் ஏன் இந்திரா காந்தியோடு கூட்டணி வைத்தது? மீண்டும் ஏன் காங்கிரஸோடு கூட்டணி வைத்தது? நேருவின் மகளே வருக, நிலையான ஆட்சி தருக என்று மிசாவில் தன்னை பழிவாங்கிய காங்கிரஸோடு திமுக கூட்டணி வைக்க வேண்டிய அவசியம் என்ன அப்படிங்கிறதையும் கொஞ்சம் ஃபேக்ட் செக் பண்ணி போடுங்களேன். கள்ளக்குடி தந்த கருணாநிதி வாழ்கவே அப்படின்னு பாட்டு போடுறீங்கல்ல, அந்த கள்ளக்குடியில ரயிலே வராத தண்டவாளத்துல தான் தலைவர் கலைஞர் அவர்கள் களைய வச்சாரு அப்படின்னு நாஞ்சில் சம்பத் சொல்றாரு. ரயில் வந்தது 4வது பிளாட்ஃபார்ம், கலைஞர் கருணாநிதி தலை வச்சது 2வது பிளாட்ஃபார்ம் அப்படின்னு சொல்லி சொல்றாரு. அது உண்மையா, இல்லை உண்மையிலேயே ரயில் வர்ற தண்டவாளி தான் தலையை வச்சாரா அப்படிங்கிறத கொஞ்சம் யூட்டன் டீம் ஃபேக்ட் செக் பண்ணி போட்டால் நல்லா இருக்கும். தமிழ்நாடு முதலமைச்சர் ஐயா ஸ்டாலின் அவர்கள் ஆட்சிக்கு வந்த உடனே ஓங்கோல்ல பதாக வச்சு, எங்க ஆந்திரா மாவட்டம் ஓங்கோல்ல பதாக வச்சு மணவாடு நேர் மணவாடு அப்படின்னு சொல்லி மணமனிசி அப்படின்னு சொல்லி பேசுறாங்களே, அப்படி ஏன் ஓங்கோல்ல ஸ்டாலினுக்கு பதாக வைக்கணும்? கலைஞர் கருணாநிதி அவர்களுடைய பூர்வீகம் உண்மையிலே திருக்கோளை தானா இல்லை ஓங்கோலா அப்படிங்கிறத கொஞ்சம் ஃபேக்ட் செக் பண்ணி போடுங்களேன். திராவிடம் என்றால் தமிழ், தமிழர், தெலுங்கர், துளுவர் இதையெல்லாம் குறிக்கிற நிலப்பரப்பு. திராவிடம் என்பது ஒரு மொழி அடையாளம், திராவிடம் என்பது மரபினம், திராவிடம் என்பது இன அடையாளம், திராவிடம் என்பது பண்பாட்டு குறியீடு, திராவிடம் என்பது புரட்சின்னு பல வகையில சொல்றாங்களே. உண்மையிலே திராவிடம்னு என்ன? கொஞ்சம் யூட்டன் பண்ணி கொஞ்சம் ஃபேக்ட் செக் பண்ணி, இல்லை இந்த உண்மை பரிசோதனை உண்மை அறியும் குழுன்னு ஒன்று இருக்க தமிழ்நாடு, ஐயன் கார்த்திகேயன் டீமு, அந்த டீம் தலைமையிலாவது இந்த திராவிடம்னா என்ன அப்படிங்கிறத கொஞ்சம் ஃபேக்ட் செக் பண்ணி நீங்களாவது போடுங்கப்பா. அண்ணன் சீமான் அவர்கள் வாயிலிருந்து வர்ற வார்த்தைகளை ஃபேக்ட் செக் பண்ற நீங்க திராவிடம்னா என்னன்னு கொஞ்சம் ஃபேக்ட் செக் பண்ணுங்களேன். உடனே கால்டுவெல் போப்புல போவாங்க. கால்டுவெல் என்ன சொல்லியிருக்காரு தெரியுமா? திராவிட மொழிகளின் ஒப்பிலக்கணத்தில் அவர் என்ன சொல்லியிருக்காரு தெரியுமா? என்ன சொல்லியிருக்காரு? தமிழ், தெலுங்கு, கன்னடம், மலையாளம் உள்ளிட்ட தென் மாநிலத்திலிருந்த இந்த மொழியை வடநாட்டை சார்ந்தவர்கள் திராவிட மொழிகள் என்று அழைத்தார்கள். எப்படி இங்க பேசப்பட்ட தென் மாநிலத்தில் பேசப்பட்ட இந்த மொழியை இந்த மக்களை வட மாநிலத்தவர்கள் திராவிடர்னு அழைச்சாங்க. எங்க பக்கத்தூருக்காரன் என்னை சுப்பிரமணியன் அழைச்சான். என் பேர் துரைமுருகன், அந்த லூசு பயலுக்கு என் பேர் தெரியாது, அதனால அவன் சுப்பிரமணியன் அழைச்சிருக்கான்.
இந்த பக்கத்துல ஒரு ஊருக்காரன் என்னைய வந்து கந்தசாமின்னு அழைச்சிருக்கான். ஏன்னா அவனுக்கு என் பேர் தெரியாது. வடநாட்டை சார்ந்தவன் தான் என்னை திராவிடன் அழைச்சானே ஒழிய தமிழ்நாட்டை சார்ந்தவன் திராவிடன் அழைக்கல அப்படின்னு கால்டுவல். அதுவும் அவருக்கும் தமிழ்நாட்டுக்கு சம்பந்தம் உண்டா? கிடையாது. அவருக்கும் இந்தியாவுக்கும் சம்பந்தம் உண்டா? கிடையாது. அவருக்கும் தமிழ் மொழிக்கும் சம்பந்தம் உண்டா? கிடையாது. அவர் பிற மொழியாளர், வேறு நாட்டை சார்ந்தவர். அவர் வந்து ஆராய்ச்சி பண்ணி வடநாட்டை சார்ந்தவங்க தென்னாட்டை சார்ந்தவர்களை திராவிடர்னு அழைச்சாங்கன்னு அவர் எழுதிட்டு போயிருக்காரு. இது மொத்தமாகவே குழப்பம். அதை தூக்கி பிடிச்சிக்கிட்டு கால்டுவெல் சொல்லிட்டாரு, கால்டுவெல் சொல்லிட்டாருங்கிறீங்களே, உண்மையிலேயே திராவிடம்னா என்ன அப்படிங்கிறத ஃபேக்ட் செக் பண்ணி போடுங்க.
How do I tell you?
துணி விலைலாம் ஏறி போச்சு, அதுக்கு காரணம் இங்க இருக்கக்கூடிய புலச்சியும் பறச்சியும் ஜாக்கெட்டு போட்டதுதான் அப்படின்னு பெரியார் அவர்கள், தந்தை பெரியார் அவர்கள், ஈவேரா பெரியார் அவர்கள் சொன்னதாக முரசொலியிலே எழுதியிருக்காம, முரசொலியிலே அது பத்தின ஒரு மறுப்பு கற்ற வந்திருக்காம, அது வந்திருக்கா வரலையா, பெரியார் அவர்கள் சொன்னதா சொல்லலையா அப்படிங்கிறத கொஞ்சம் ஃபேக்ட் செக் பண்ணி போட்டால் நல்லா இருக்குமே. இன்றைக்கு காங்கிரஸும் திமுகவும் இப்படி இருக்கு. இன்றைக்கு காமராஜர் ஆட்சி அமைப்போம்னு சொல்லி திமுக சொல்லுது. இன்னைக்கு காமராஜர் சிலைக்கு மாலை போடுது, காமராஜரை போற்றுகிறது. ஆனா அந்த கர்ம வீரர் கிங் மேக்கர் எங்கள் ஐயா கர்ம வீரர் காமராஜரை அரவாணி என்றும் நனைந்த பரமணம் என்றும் கருவாட்டுக்காரி மகன் என்றும் காமராஜருக்கு கடுக்கன் போட்டு காமராஜருக்கு பூ வைத்து கொண்டை வைத்து அவரை திருநங்கை போல சித்தரித்து கேலி சித்திரம் வரைந்தது முரசொலியா இல்லையா? கருணாநிதி கர்ம வீரர் காமராஜர் குறித்து இழிவாக பேசினாரா இல்லையா அப்படிங்கிறத கொஞ்சம் ஃபேக்ட் செக் பண்ணி போடுங்களேன். காமராஜர் ஒன்றும் சொந்த காசுல படிக்க வைக்கல, அவரு ராஜாஜி மூடிய பள்ளிகளை தான் திறந்தாரு அப்படின்னு திமுகவுடைய மாணவரணி தலைவர் ராஜீவ்காந்தி சொன்னாரே, அது உண்மையா பொய்யா? ராஜாஜி மூடியது 4000 பள்ளிக்கூடம் தான், காமராஜர் தந்தது 14,000 பள்ளிக்கூடம் அப்படின்னு சொல்றாங்களே, அது உண்மையா அது பொய்யா? படிக்க வச்சது கருணாநிதி கிடையாது, கருணாநிதி குடிக்க வச்சாரு, காமராஜர் தான் படிக்க வச்சாருன்னு சொல்லி அண்ணன் சீமான் உட்பட தமிழ் தேசியவாதி சொல்றாங்களே, அது உண்மையா பொய்யா அப்படிங்கிறதையும் கொஞ்சம் தெளிவா ஃபேக்ட் செக் பண்ணுங்க. அதெல்லாம் வேண்டாப்பா. ஆட்சிக்கு வந்த திமுக 2021 ஆட்சிக்கு வந்த 6 மாசத்துல நாங்கள் 100 விழுக்காடு வாக்குறுதிகள் நிறைவேற்றினோம்னு சொன்னாங்களே, அந்த 100 விழுக்காடு வாக்குறுதி எது, என்னென்ன நிறைவேற்றிருக்காங்க அப்படிங்கிறத கொஞ்சம் ஃபேக்ட் செக் பண்ணுங்க. சென்னையில மழைநீர் வடிகால் வாய்க்கால் பணிகள் 90 விழுக்காடு நிறைவேந்து விட்டதாக கே என் நேரு, 95 விழுக்காடு நிறைவடைந்து விட்டதாக மேயர் பிரியா, 70 விழுக்காடு நிறைவேந்து விட்டதாக மரியாதைக்குரிய சேகர் பாபு, 100 விழுக்காடு நிறைவேந்தாச்சு அப்படின்னு மு க ஸ்டாலின் அப்படின்னு சொல்றாங்களே, அது உண்மையிலே 90ஆ 95ஆ 75ஆ 25ஆ 2 விழுக்காடா அப்படிங்கிறத கொஞ்சம் ஃபேக்ட் செக் பண்ணி மழைநீர் வடிகால் பணிகள் எங்கெங்க நடந்திருக்கு, எப்படி நடந்திருக்கு, எவ்வளவு நடந்திருக்கு, எவ்வளவு நடக்கணும் அப்படிங்கிறத ஃபேக்ட் செக் பண்ணி சொல்றீங்களா? திமுக ஆட்சிக்கு வரும்போது அனைத்து இல்லத்தரசிகளுக்கும் 1000 ரூபாய் மகளிர் உரிமை தொகை அப்படின்னு அறிவிச்சாங்களே, அதுக்கு பிறகு எதுக்காக 1,12,00,000 பேருக்கு மட்டும் தகுதி வாய்ந்த இல்லத்தரசி அப்படிங்கிற அடிப்படையில் 1000 ரூபாய் கொடுத்தாங்க? இப்போ 2025 ஜனவரிக்கு பிறகு அனைத்து இல்லத்தரசிகளுக்கும் அனைத்து ரேஷன் கார்டுக்கும் 1000 ரூபான்னு சொல்றாங்களே, அப்போ தகுதி வாய்ந்த இல்லத்தரசின்னு சொன்ன தகுதியை இப்போ எல்லாரும் அடைஞ்சிட்டாங்களா? இல்லை அது என்ன தகுதி? ஏன் முதல்ல 1 கோடி 12 லட்சம் பேர் கொடுத்தாங்க, இப்போ ஏன் மொத்தமாக கொடுக்குறாங்க? அந்த மொத்தமாக கொடுக்குற அந்த 2 கோடியே 12 லட்சம் ரேஷன் கார்டில் மரியாதைக்குரிய தமிழ்நாடு முதலமைச்சர் ஐயா ஸ்டாலின் அவர்களுடைய மனைவி துர்கா ஸ்டாலின் அவர்களுக்கும் அந்த 1000 ரூபா போகுமா? ஏவாவேலுடைய மனைவி, KNR மனைவி, மகேஷ் பொய்யாமொழியுடைய மனைவி, தங்கம் தென்னரசு அவருடைய மனைவி, அதே போல சேகர்பாபு மா சுப்பிரமணியுடைய மனைவிக்கும் அந்த 1000 ரூபா போகுமா? இந்த 2 கோடியே 12 லட்சத்துல தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய அத்தனை பேருக்கும் போகுமா? அப்படின்னா ரஜினிகாந்தனுடைய மனைவி லதா ரஜினிகாந்த் அவர்களுக்கும் போகுமா? அப்படிங்கிறத கொஞ்சம் ஃபேக்ட் செக் பண்ணி சொல்லுங்க ஐயா. புழுக்கள்ல கூட ஒரு 10 புழு தான் வரும், பட்டுப்புழு, கூட்டுப்புழு, மண்புழு அப்படின்னு. ஆனா தமிழ்நாட்டில் போட குழுக்கள் இருக்கு இல்லையா, அது 40 வகைப்படும். அப்படி 40 வகையாக குழுக்கள் போட்டாங்க. சமூக நீதி கண்காணிப்பு குழு, அது இந்த 3 ஆண்டு காலத்துல இந்த சமூக நீதி கண்காணிப்பு குழுவில் மரியாதைக்குரிய சமூக நீதி கண்காணிப்பு குழுவுடைய தலைவர் சுபவீரபாண்டியன் செய்த பணிகள் எத்தனை அப்படிங்கிறத கொஞ்சம் ஃபேக்ட் செக் பண்ணுங்க. அப்புறம் இந்த AK Rajan குழு ஒரு குழு போட்டாங்களே, நீட் தேர்வுக்கு நினைக்கிறேன், நீட்டு. அந்த AK Rajan குழு என்னென்ன பண்ணியிருக்கு, நீட் ஒழிப்பதற்கு என்னென்ன பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறத கொஞ்சம் ஃபேக்ட் செக் பண்ணுங்க. நீட் ஒழிப்பதற்காக எல்லார்ட்டையும் 85 லட்சம் கையெழுத்துக்கள் வாங்கினீங்களே, கையெழுத்து பிரதிகள், இந்த கையெழுத்து பிரதிகள் வாங்கி யாருக்கு அனுப்புனீங்க, அதை அனுப்புறதுனால ஏற்பட்ட தாக்கம் என்ன அப்படிங்கிறத கொஞ்சம் ஃபேக்ட் செக் பண்ணுங்க. அப்புறம் இந்த கையெழுத்து அட்டைகளை சேலத்தில் இருந்த திமுக மாநாட்டில் பஜ்ஜிக்கும் வடைக்கும் கீழே வச்சு எண்ணெயை புளியறதுக்கு பயன்படுத்துறதா ஒரு குற்றச்சாட்டு இருக்கு. அந்த சேலம் மாநாட்டில் அந்த கையெழுத்து அட்டைகளை தூக்கி தூர போட்டதாக ஒரு குற்றச்சாட்டு இருக்கு. அது உண்மையா பொய்யா அப்படிங்கிறதையும் கொஞ்சம் ஃபேக்ட் செக் பண்ணுங்க.
இருந்தாலும் சவுண்ட் ஜாஸ்தியா இருக்கும்டா, அதை நம்பி ஏமாந்துடக்கூடாது, தெரியுதா?
பல ஆண்டுகளாக சிறையிலே வாடக்கூடிய இஸ்லாமிய சிறைவாசிகளை விடுதலை செய்வதற்காக ஆதிநாதன் குழு அப்படின்னு ஒரு குழு போடப்பட்டுச்சு. அந்த குழு கொடுத்த அறிக்கை என்ன, அந்த இஸ்லாமிய சிறைவாசிகளை விடுதலை குறித்த தமிழ்நாடு அரசுடைய பார்வை என்ன அப்படிங்கிறதையும் கொஞ்சம் டீட்டெயில்டாக நீங்கள் வந்து ஃபேக்ட் செக் பண்ணுங்க. அதே போல இந்த வேங்கை வயல் வேங்கை வயல்னு ஒரு சம்பவம் நடந்துச்சு. இந்த சம்பவத்தில் உண்மையில என்னென்ன நடந்துச்சு அப்படிங்கிறத ஃபேக்ட் செக் பண்ணிருங்களேன். அப்புறம் இந்த ஆசிரியர்கள்லாம் சம வேலைக்கு சம ஊதியம் கேட்டாங்களே, டெட் எழுதிய ஆசிரியர்கள், அவங்களுக்கு ஒரு குழு போட்டாங்க. சம வேலைக்கு சம ஊதியம் என்கிற அந்த ஆசிரியர்களுடைய பணி நியமனம் செய்யணுமா வேண்டாமா அப்படிங்கிறதுக்கும் தமிழ்நாடு அரசு ஒரு குழு போட்டுச்சு. இப்படி போடப்பட்ட குழுக்களுடைய பின்னணி என்ன, அவங்க என்ன அறிக்கை கொடுத்துருக்காங்க, அந்த அறிக்கை மீது நடவடிக்கை என்ன அப்படிங்கிறத கொஞ்சம் ஃபேக்ட் செக் பண்ணால் ரொம்ப வசதியாக இருக்கும். 2021 திமுக ஆட்சிக்கு வரும்பொழுது 2030க்குள்ள தமிழ்நாட்டை வளர்ச்சி பாதையை கொண்டு போவோம், இரட்டை இலக்கத்தில் நாங்கள் வந்து வளர்ச்சிக்கு கொண்டு வருவோம், தமிழ்நாட்டுடைய தனி மனிதனுடைய வருமானத்தை பெருக்குவோம் அப்படின்னு தேர்தல் அறிக்கை கொடுத்தாங்க. அதையே தன் தாரக மந்திரமாகவும் சொன்னாங்க. இப்போ அந்த 2030 பாதி வருஷம் போயிடுச்சு, அஞ்சு வருஷம் 4 வருஷம் போயிடுச்சு. இந்த 4 ஆண்டு கால திமுக ஆட்சியில் தமிழ்நாட்டில் என்னென்ன உற்பத்திகள் பெருகியிருக்கிறது, தனி மனித வருமானம் பெருகியிருக்கிறதா குறைந்திருக்கிறதா, தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய துறைகளில் பால்வளத்துறை, நீர்வளத்துறை, போக்குவரத்து துறை, மின்சாரத்துறை, சுற்றுலாத்துறை, இதையெல்லாம் எந்தெந்த வகையில் வளர்ச்சி அடைஞ்சிருக்கு, தமிழ்நாடு அரசு எடப்பாடி பழனிசாமியிலிருந்து இன்றைக்கு இருக்கிற ஸ்டாலின் வரைக்கும் இந்த 5 ஆண்டுகளில் 5 லட்சம் கோடிக்கு மேலே கடன் வாங்கியிருக்காங்க. இந்த 5 லட்சம் கோடி கடனை எதுக்கு பயன்படுத்துனாங்க, எந்த வகையில் பயன்படுத்துனாங்க, அதனால் தமிழ்நாட்டுக்கும் தமிழ்நாட்டு மக்களுக்கும் அடைந்த நன்மை என்ன, வளர்ச்சி என்ன, டெவலப்மெண்ட் என்ன அப்படிங்கிறத கொஞ்சம் ஃபேக்ட் செக் பண்ணால் நல்லாயிருக்கும். அதெல்லாம் கேட்டுப்பா, உங்களுடைய சின்னவர், இளையவர், சின்ன ஜமீன்தார், இளைய ஜமீன்தார், தமிழ்நாட்டுடைய அடுத்த வெடிவெள்ளி, கழகத்தினுடைய போர்வால், இயக்கத்தின் தேர்கால், தானே தலைவர், தன்மான தலைவர் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள், நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் நீட்டை நீக்குவோம், அந்த ரகசியம் எங்க கிட்ட தான் இருக்குன்னாரு. அந்த ரகசியம் என்னங்கிறத மட்டும் கொஞ்சம் ஃபேக்ட் செக் பண்ணி சொல்லுங்க. இப்போ அண்ணன் சீமானவர்கள் பேசுறதை மட்டும் தான் நாங்கள் ஃபேக்ட் செக் பண்ணுவோம். எங்க தலைவர்கள் எங்களுக்கு படியளக்க எசமான்கள், எங்களுக்கு பிஸ்கட் போடுகிற, எங்களுக்கு எலும்பு துண்டு போடுகிற எங்களுடைய முதலாளிகளுக்கு நாங்கள் விசுவாசமாக தான் இருப்போம். அதை நாங்கள் ஒருபோதும் ஃபேக்ட் செக் பண்ண மாட்டோம்னா, நீங்கள் ஃபேக்ட் செக் அப்படிங்கிறத மாற்றிட்டு ஃபால்ஸ் செக் அப்படின்னு வச்சுக்கோ.
நோட் பண்ணுங்கப்பா, நோட் பண்ணுங்கப்பா.
அண்ணன் சீமானவர்களை பற்றி பேசினா மட்டும்தான் இப்போ பல பேருக்கு பொழப்பு ஓடுது. சில பேருக்கு வீட்டில் உலையே எரியுது. அவங்க பொண்டாட்டி பிள்ளைகளுக்கு சாப்பாடு போடுறது, அவங்க கஞ்சி குடிக்கிறது. அண்ணன் சீமானவர்கள் பேரை சொன்னால் மட்டும்தான். இப்போ அண்ணன் சீமான்ட்ட சொன்ன என்ன தொடர்ச்சியாக விமர்சனம் பண்ணுறான்னு, டேய் நம்மளை பேசினாதான்டா அவங்களுக்கு சோறு, நம்மளை திட்டி அவன் பொண்டாட்டி பிள்ளைகளுக்கு ஏதாவது தோடு கீடு வாங்கி கொடுத்துக்குவான், சாப்பாடு போட்டுக்குவான். அதனால் ஒருத்தன் நல்லா இருக்கான்னு நல்லா இருந்துட்டு போட்டோம். நம்மளால் ஒருத்தன் வாழணும், நம்மளால் ஒருத்தன் வீழ்ந்துடக்கூடாது. நம்மளை திட்டி கூட வாழ்ந்துட்டு போட்டோம். திட்டி திட்டி பேசினாலும் வட்டியில் சோறு வைப்பாங்கிற மாதிரி நம்மளை திட்டுனாலும் அவன் வாழ்ந்தா வாழ்ந்துட்டு போட்டோம்னாரு. இதுவும் ஒரு புழைப்பா?
இதுக்கு ஒரு 4 பேர்த்த மூத்திரத்தை வாங்கி மடக்கு மடக்குன்னு குடிக்க வேண்டியதானே? ஏன்டா இந்த வேலை பாக்குறீங்க?
அண்ணன் சீமானவர்கள் கேட்கிற போது ஒன்னே ஒன்று தான், தமிழ்நாட்டில் இருப்பது போல தமிழ் தலைவர்களுக்கு, வ.உ. சிதம்பரனாருக்கு, முத்துராமலிங்க தேவருக்கு, தேசிய தலைவராக காங்கிரஸ் இருந்த காமராஜர் அவர்களுக்கு எத்தனை சிலைகள் வடநாட்டில் வடவர்களால் வைக்கப்பட்டிருக்கிறது. காமராஜருக்கு மும்பையில் இருக்க தமிழர்கள் வைத்ததும், முத்துராமலிங்க தேவருக்கு மேற்கு வங்காளத்தில் இருக்கக்கூடிய தமிழர்கள் வைத்ததும் அல்ல, வடவர்கள் எத்தனை தமிழ் தலைவர்களுக்கு செலவு வச்சிருக்காங்க நாங்கள் வைத்தது போல அப்படிங்கிற கேள்விக்கு யாராவது ஃபேக்ட் செக் பண்ணி பதில் சொல்லுங்க.
சாட்டை எடுத்து நாட்டை திருத்து, இளம் தலைமுறை தானே நீ வழி.